செப்பாடுடைய திருமால் அவன்தன் செந்தாமரை கைவிரல் ஐந்தினையும் கப்பாகக் கொடுத்து கவித்த மலை எப்பாடும் பரந்திரி தெள்ளருவி இலங்கு மணிமுத்து வடம் பிறழ கொப்பாயம் என நின்று காட்சி தரும் கோவர்த்தனம் என்னும் கொற்றக்குடையே. கண்ணனின் அறிவுரையை கேட்டு ஆயர்கள் கோவர்த்தனகிரிக்கு பூஜை செய்கிறார்கள். அதை கண்டு கோபம் கொண்ட இந்திரன் கல்மழையை பெய்வித்தான். அப்பொழுது அந்த கோவர்த்தனகிரியை பிடித்து ஆனிரைகளையும் ஆயர்களையும் காத்தான் கண்ணன். அந்த அழகை பெரியாழ்வார் தம் பெரியாழ்வார் திருமொழியில் அழகாக வர்ணிக்கிறார். அதை போலவே இந்த பகுதியில் அந்த அழகை வர்ணிக்கிறார் திருமதி புஷ்பா ஸ்ரீராமனும். நாமும் அதை அனுபவிப்போம் வாருங்கள்.
ராதே கிருஷ்ணா, ராதே கிருஷ்ணா. இப்போ கிருஷ்ணன் இந்திர பூஜை இல்லைன்னு சொல்லிட்டான். இந்திர பூஜை நிறுத்தி விட்டான். ஏனென்றால் இந்திரனுக்கு கர்வம். கோவர்தன மலையை பிரதட்சணம் பண்ணுங்கோ அப்படின்றான் கிருஷ்ணன். இந்திரனுக்கு உடனே கோபம் வருது. இந்திரன் கோபம் கொண்டான். மழையை கொட்டி தீர்த்தான். இந்த அகங்காரம் தான் கொட்டி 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 தீர்த்தான். கிருஷ்ணன் சொன்னால் அவர்கள் என்ன கேட்பார்களா? என்னை மதிக்காத இந்த கோபிகை இந்த பிருந்தாவனம் இல்லாமல் போகட்டும் அப்படின்னு இந்திரன் சொல்றான். கிருஷ்ணன் சொல்கிறான், யோக பலத்தினால் நான் காப்பாற்றுகிறேன் அப்படின்னு கிருஷ்ணன் சொல்கிறான். உடனே மழை கொட்டி தீக்கிறது இல்லையா, இந்த மலை அடிவாரத்துல போய் எல்லாரும் நிக்கலாம், கோவர்தன மலை அடிவாரத்துல எல்லாரும் போய் நிக்கலான்னு ஊரே திரண்டு வருது. குழந்தை இந்த கிருஷ்ணா குட்டி தன்னுடைய சுண்டு விரலினால் மலையை தூக்கி நிறுத்துகிறான். எல்லாரும் போய் நிக்கிறா. மாதவியின் மாமியார் சொல்றா, அம்மா தண்ணி ரொம்ப வந்துடுத்தம்மா, வீடு ஃபுல்லா தண்ணி ஆயிடுத்து, வாம்மா போகலாம் அப்படின்னு கூப்பிடுறா. எங்கே அம்மா போகிறோம் அப்படின்னு மாதவி கேட்கிறா. கிருஷ்ணன் கோவர்த்தன மலையை பிடிச்சின்னு இருக்காமா, அங்க போய் நிக்கலாம் வா அப்படின்னு கூப்பிடுறா.
உடனே இவ கேக்குறா, மாதவி கேக்குறா, எப்படி அம்மா இவ்வளவு பேரை காப்பாத்த முடியும் அப்படின்னு கேக்குறா. நீ வாம்மா நம்ம போகலாம் அப்படின்னு போகிறா. அவெல்லாம் கவலையே படல, எவ்வளவு வேணா கொட்டி தீக்கட்டும், நம்ம கிருஷ்ணன் இருக்கான் அப்படின்னு நினைக்கிறா. ஆனா மாதவி கொஞ்சம் தூரம் வந்துட்டு அப்படியே நிக்கிறா. என்னம்மா இது, ஒரு மலையவே பிடிக்கிறான்னு சொல்றேளே, மலையெல்லாம் பிடிக்க முடியுமா என்ன அப்படின்னு கேக்குறா. இது என்னம்மா இது பைத்தியக்காரத்தனமா இருக்கு அப்படின்றா. ஆமாமாமா, ஒரு விரல் கண்ணன் பிடித்திருக்கிறான். அவன் பகவான்றது மாதவிக்கு புரியவில்லை. அவ சொல்றா, மலையை தூக்குவது என்ன அவ்வளவு எளிதா அம்மா? கிடையாதம்மா அப்படிங்கிறா. நீ வா நம்ம போகலாம் அப்படின்னு கைய பிடிச்சி ஆஷின் போறா சுந்தரோட அம்மா. உடனே இந்த கோபிகா ஸ்திரீகள்லாம் எதை பத்தியும் கவலைப்படல. கண்ணா எவ்வளவு அழகு நீ அப்படின்னு சொல்லின்னு இருக்காங்க. கண்ணா நீதான் தாங்கிண்டு இருக்கா மாதிரி பண்ணாதே அப்படின்னு கோபிகா ஸ்திரீ எல்லாம் சொல்றாளாம். ஆமாம் நான் தான் பிடித்திருக்கேன் அப்படின்னு சொல்றான் கண்ணன். இல்லை, உன் உடம்பில் ராதாராணி இருக்கிறாள், அதனால் உன்னால் முடிகிறது அப்படின்னு கோபிகாஸ்திரீ சொல்றான். கண்ணன் கேட்கிறான், என்னது ராதாராணியா, அவள் எங்க இங்க வந்தாள் அப்படின்னு கேட்கிறான் கண்ணன். உடனே கோபிகாஸ்திரி சொல்ற, இடது பக்கம் இருக்கிறாள் ராதாராணி, உன் இடது கை பிடித்திருக்கிறாயே அதுதான் ராதாராணியினுடைய கைகள் அப்படி. கண்ணன் சிரிக்கிறான். யசோதைக்கு கவலையாயிடுத்து, ஐயோ மலையை தூக்கின்னு இருக்கானே குழந்தை, என்ன பண்றது, எவ்வளவு நேரம் தூக்கின்னு இருப்பான், அவன் குழந்தையாச்சே அப்படின்னு கவலைப்படுறா. அவளுடைய குரு கிட்ட போய் கேக்குறா யசோதை, என்ன பண்ணலாம் அப்படின்னு. உடனே அவர் சொல்றார், ராதாராணி அவளை வைத்து கனிகா பூஜை பண்ணினால் அவனால் முடியும் அப்படின்னு சொன்னார். உடனே ராதாராணி அவன் முன் அமர்ந்து பூஜை பண்ணுகிறார்கள். மாதவிக்கு ஒரே ஆச்சரியம், ஒரு வாரம் ஆகிறது, இவனை எப்படி பிடித்துட்டு இருக்கான் அப்படின்னு. சரி நம்ம போய் பார்க்கலாம் என்றால் ஒரு மலை ஓரமா நின்னுட்டு இருக்காள் மாதவி.
ஒரு எட்டி பார்க்கலாம் அப்படின்னு பார்க்கிறாள். பார்த்தால் ஒரு விரல் சுண்டு விரல், அழகான சிகப்பு நிறம், விரல்கள், நகங்கள், சுண்டு விரலின் அடிப்பாகம், மற்ற நான்கு விரல்கள், உள்ளங்கைகள், மூடி வைத்துக் கொண்டிருக்கும் கைகள், மணிக்கட்டுகள், வளையல்கள், அழகான முழங்கைகள், அற்புதமான முட்டி, ஜோரான தோள்கள், கழுத்து, அதி அற்புதமான கன்னம், செங்கதிர் வாய், ஆச்சரியமான சிரிப்பு, ஜோரான எடுப்பான மூக்கு, மிளிர்ந்த அவை சுவையோடு நீண்ட அப்பெரிய வாய் கண்ட கண்கள், அழகான புருவம், அழகான நெற்றி, விசாலமான மார்பு, அழகான மிடுக்கான இடுப்பு, பீதாம்பரம், அழகான புல்லாங்குழல், அழகான பாதம். அடடா, என்ன அழகு, என்ன அழகு! கண்களில் கண்ணீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது மாதவிக்கு. இவ்வளவும் வர்ணிக்கிறார். நாராயணா மாதவா கோவிந்தா கோபாலான்னு கத்துறா, அழுது புலம்புறா. கோபிகைகள்லாம் கேட்கிறா, என்ன நாராயணனா, நம் கண்ணன் தான் இருக்கா இங்க? உடனே அவ மாதவி நினைக்கிறா, இந்த சுவாமியை போய், இந்த கருணாமூர்த்தியை போய் என் அம்மா போகக்கூடாது, பார்க்க கூடாது, பேசக்கூடாதுன்னு சொன்னாலே அப்படின்னு ஓன்னு அழுகிறாள். இந்த கண்கள் என்னை பார்க்காதா, இந்த கண்கள் என் மீது பட்டு விடாதா என்று ஏங்குகிறாள். கோவர்தன மலையை தூக்கி பிடித்து புரிய வைத்தான் மாதவிக்கு. தன் அழகை காண்பிக்கிறான். அவள் அழுகிறாள், எப்படி அம்மா இப்படி என்னை பார்க்க விடாமல் பண்ணிவிட்டாயே அம்மா, இந்த தெய்வத்தை பார்க்க விடாமல் பண்ணிவிட்டாயே அம்மான்னு புலம்புகிறாள். கண்ணன் எல்லா கோபிகையிடம் பேசுகிறான், சிரிக்கிறான். ஆனால் மாதவியை மட்டும் பார்க்க மாட்டேன் என்கிறான். அவன் பார்வை படமாட்டேன் என்கிறது. மாதவி சொல்றா, கண்ணா என்னை மன்னித்து விடு கண்ணா, என்னை பார்க்கவில்லை என்றாலும் பரவாயில்லை, நான் உன்னை பார்க்கிறேனே அப்படின்னு சொல்றா. ஏழு நாள் முடிந்து விட்டது, மழை நின்று விட்டது, இந்திரன் கர்வம் அடங்கியது.
மாதவிக்கு கண்ணனை மறக்க முடியவில்லை. மாதவி கிரிதாரி கிரிதாரி கிரிதாரின்னு ஜபிக்க ஆரம்பிச்சுட்டார். கண்ணன் சொல்கிறான், மழையெல்லாம் நின்று விட்டது, எல்லாரும் அவரவர் வீட்டுக்கு சென்று விடுங்கள் அப்படின்னு சொல்றான். எல்லாரும் போயாச்சு. ஆனா மாதவி மட்டும் ஒரு ஓரத்துல நின்னு பார்த்துண்டே இருக்கா, போக மாட்டேன்றா. கண்ணன் திரும்பவும் சொல்கிறான், எல்லாரும் சென்று விடுங்கள், நான் மலையை கீழே வைக்கப் போகிறேன், திரும்பவும் என்னால் தூக்க முடியாது, இங்க யாரும் இருக்கா மாதிரி இருக்கே அப்படின்னு கண்ணன் சொல்றான். இவ்வளவு நாள் கிருஷ்ண அனுபவம் இழந்து விட்டேனே, என்னை பார்க்க மாட்டானா அப்படின்னு நினைக்கிறா மாதவி. ஏழு நாள் இவ்வளவு உரிமையோடு எல்லோரிடமும் பேசினானே, என்னை ஒதுக்கி விட்டாயே கண்ணா, நான் உன்னுடையவள் அப்படின்னு சொல்றா. உடனே கண்ணன் சொல்றான், யார் அது, போ வெளியே என்று சொன்னான். உடனே மாதவி நினைக்கிறாள், இது மட்டுமாவது பேசினானே, உரிமையோடு பேசவில்லையே, போய்விடுன்னு சொல்றானே. உடனே கண்ணன் சொல்கிறான், ஏய் செவிடா நீ, இங்கிருந்து வெளியே போ. அப்பாடா, அவ சொல்றா, அப்பாடா இந்த அளவுக்கு என்ன டீன்னு சொல்லிட்டானே, சரி நான் தப்பு தான் பண்ணினேன், கர்வமா இருந்தேன், உன்னை பார்க்காமல் இருந்தேன், பேசாமல் இருந்தேன், நீ என்ன ஒதுக்கலாமோ? அம்மா குழந்தையை ஒதுக்குவாளா அப்படின்னு நினைக்கிறா மனசுக்குள்ள. ஆனா கிருஷ்ணனுக்கு இவ என்ன நினைக்கிறான்னு தெரியாதா என்ன? கிருஷ்ணன் நினைக்கிறான், ஓ இந்த அளவுக்கு மாற்றமா என்று கண்ணன் நினைக்கிறான். பகவான் சொல்றான், அடி மாதவி என்று சொல்கிறான். ஆ, என் பெயரை சொல்லிவிட்டான் சொல்லிவிட்டான் மாதவி குஷியாரா. மாதவி போடி வெளியே அப்படின்னு சொல்றான். கிருஷ்ணா என்னை ஒரு முறை பாரேன். கிருஷ்ணன் சொல்றான், நான் தான் உன்னை பார்க்க மாட்டேன்னு சொல்லிவிட்டேனே, நான் என்ன பண்ணினால் நீ என்னுடன் பேசுவாய் பார்ப்பாய் அப்படின்னு கேட்கிறான். அவளுக்கு அப்படியே ஓடி போய் கட்டி பிடிச்சுக்கணும் போல இருக்கு, ஆலிங்கனம் பண்ணிக்கணும் போல இருக்கு. ஆனால் தயக்கமா இருக்கு, மனம் இடம் கொடுக்கவில்லை. கண்ணன் வாயை திறந்தான்.
அங்க இருக்கிறவாளாம் தயிர் வெண்ணெய் பால் விற்கும் போதெல்லாம் தயிர் வாங்கலையோ பால் வாங்கலையோ வெண்ணெய் வாங்கலையோன்னு சொல்ல மாட்டாளாம். கோவிந்தனை வாங்கவில்லையா, மாதவனை வாங்கவில்லையா, கேசவனை வாங்கவில்லையா அப்படின்னு தான் சொல்லுவாளாம். பகவத் சிந்தனையிலே இருப்பாளாம். பகவான் சொல்றான் மாதவியிடம், கலியுகத்தில் பிறந்து வா, அப்ப பேசுவேன் பார்ப்பேன். மாதவி கேட்கிறாள், கதியு கலியுகமா, அது கோரமா இல்ல இருக்கும், பகவான் பிரத்யட்சமா வரமாட்டானே அப்படிங்கிறார். கிருஷ்ணன் சொல்கிறான், நான் சொல்வதை கேள். நான்கு யுகங்களில் சிறந்தது கலியுகம்தான். ஏன் என்றால் நாம சங்கீர்த்தனம் அதுதான் வசதி. கிருஷ்ணா என்றால் ஓடி வருவேன். உடனே மாதவி கேட்கிறாள், ஏன் கிருஷ்ணா எனக்கு இப்படி ஒரு தண்டனை? உடனே கிருஷ்ணன் சொல்றான், தண்டனை எல்லாம் எனக்கு தர தெரியாதம்மா, தண்டிப்பேனை ஒழிய தண்டனை தர தெரியாது. ராம அவதாரம் பண்ணும்போது ராவணனை அனுகிரகம் தான் பண்ணினேன். கலியுகத்தில் என்னை பக்தி பண்ண வேண்டும், காதலில் திளைத்து இருக்க வேண்டும். நீதான் இப்பொழுது பார்த்தாயே இந்த ரூபத்தை மனதில் நினைத்து கலியுகத்தில் கிரிதாரியை கிரிதாரியின் ஜபித்தின்று. நான் இந்த ஜென்மாவில் இல்லாததையெல்லாம் அடுத்த ஜென்மாவில் கண்டிப்பா உனக்கு எல்லாத்தையும் தருவேன், காதல் பண்ணு அப்படின்னு சொல்றான். அடுத்த ஜென்மாவில் நீ கூப்பிடும்போது ஆடுவேன் பாடுவேன், கூப்பிட்ட உடனே வந்து நிற்பேன், அதனால் நீ இங்கிருந்து உடனே கிளம்பு அப்படின்னு. மாதவி சொல்றா, ஒரு முறையாவது பார்க்க மாட்டாயா, அவ்வளவு பாவம் பண்ணியிருக்கேனா? உடனே கிருஷ்ணன் சொல்றான், இல்லை, நான் பார்த்து கொண்டே இருக்கேன் உன்னை, நான் பார்ப்பது உனக்கு தெரியாது, அதனால நான் இந்த ஜென்மாவில் உன்னை பிறக்க வைத்தேன். முகத்தை கண்ணோடு கண் பார்ப்பதில்லை, உன் மனதில் இருந்து பார்த்து கொண்டிருக்கிறேன். உன் கணவனோடு நன்றாக வாழ், அவர்கள் எல்லோரும் கிருஷ்ண பக்தை, அடுத்த ஜென்மாவில் கிருஷ்ணனோடு வாழலாம், இதை நினைத்து கொண்டு கிருஷ்ண பக்தி செய் என்று சொல்லி மலையை விட்டு வெளியே வா அப்படின்னு சொல்றான் கிருஷ்ணன்.
ராதே கிருஷ்ணா, ராதே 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 ராதே.
இதன் தொடர்ச்சியை அடுத்த பாகத்தில் காண்போம். ஓம் நமோ ராமானுஜாய நமக.
செப்பாடுடைய திருமால் அவன்.